வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லல, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா மிதுனம், மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. ஸோ பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல கிரியேட்டிவிட்டி அப்படின்றது இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் திங்க் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பத்து ஆங்கிள் பத்து டைமென்ஷன்ல பத்து விதமா திங்க் பண்ணுவாங்க. இதுதான் மிதுனம். மிதுனம் வந்து பாருங்க, ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட அது மிதுனமா இருக்கு அப்படின்னா அதுகிட்ட பேசி நம்ம சமாளிக்க முடியாது. பேசியே வந்து ஒரு விஷயத்த சாதிக்கக்கூடிய அன்பர்கள், பேசியே சாதிச்சிருவான் பையவன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது மிதுனத்துக்கு பர்ஃபெக்டா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த புத்தாண்டு rasi palan எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னாங்க, சனி பகவான் பத்தாம் பாவத்துல வரார். அதாவது உங்களுக்கு கும்பத்துல இருந்து மீனம் பயிற்சி ஆகியிருக்க சனி பத்தாம் பாவத்துல வரார். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா கர்ம சனி காலகட்டத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், தொழில்ல ஒரு அபரிவிதமான விருத்தி, நல்ல டெவலப்மெண்ட், தொழில் பயங்கரமா செய்யணுன்ற எண்ணம் மேலோங்கி நிற்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் பாவத்துல வர்றத ஒரு விதமா இதை ஒரு ராஜயோகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா மீண்டும் உயிர்த்தெழும் மிதுனம், விடாப்புடியா ஆஹ் ஒரே விஷயமா இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டினா மாதிரி ஒரே விஷயத்தை யோசிச்சு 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 சிந்திச்சு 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 அது தொழில் ரீதியான விஷயமா இருக்கும். தொழில்ல கண்டிப்பா நல்ல ஒரு பீக் அப்படின்றது போக தான் செய்வீங்க. இதுக்கு ஒரு ஆஹ் ஒரு புராண எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா அம்பா, அம்பையை பத்தி தெரியும். அம்பா அம்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பீஷ்மரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவா. ஆனா பீஷ்மர் வந்து அதாவது அவ ஆசைப்பட மாட்டா, அவ ஒருத்தனை லவ் பண்ணுவா. அவரை தோக்கடிச்சு அவங்க அவரையும் அவரோட சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரையும் இவர் வந்து பீஷ்மர் வந்து கொண்டு வந்துருவாரு, கூட்டிட்டு வந்துருவாரு ஆஹ் அஸ்தினாபுரத்துக்கு. கூட்டிட்டு வரும்போது மீதி ரெண்டு பேரும் அவங்க தம்பி கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. ஆஹ் இவ என்ன பண்ணுவா, நான் வந்து ஒரு ஆண் மகனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்ப பீஷ்மர் நீ தானே வந்து தோக்கடிச்ச என் காதலனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னும் போது, இல்ல நான் வந்து ஆஹ் வாழ்நாள் முழுதும் பிரம்மச்சரியம் அப்படின்ற விரதத்தை ஏற் மேற்கொண்டுள்ள எங்க அப்பனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவ சொல்லும் போது அவ கோச்சிட்டு அவங்க காதலன் கிட்ட திரும்பி போவா. அவங்க காதலன் வந்து அவளை ஏத்துக்க மாட்டார். ஏத்துக்காத போயிடவுடனே இவ நேரா போவா. நேரா போயிட்டு பீஷ்மரோட குரு கிட்ட கேட்பா, அவர் செஞ்சது நியாயமா தர்மமா, எனக்கு நீதி வேணும் அப்படின் போது அவரு நீ என்கிட்ட வராத, என்னோட சிஷ்யர் இருக்காரு, சிஷ்யன் கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் கிட்ட அனுப்பும் போது எனக்கு பிரச்சனையே பீஷ்மன் தான், அவன்கிட்ட நீங்க போரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போரிட சொல்லி நடுவுல ஈசன் வருவாரு, அந்த போரை தடுத்து நிறுத்துவாரு. பீஷ்மரோட சாவுக்கு நான் தான் காரணமா இருக்கணும் அப்படின்னு அம்பை கேட்பா. அம்பை கேட்கும் போது சரி உனக்கு ஒரு க்ஷணம் ஆனா மாறுற ஒரு விஷயம் தர, நீ தான் காரணமா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்து வரன் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவ இன்னொரு வரம் வாங்குவா, ஒரு க்ஷணம் ஆனா மாறுறது. அப்ப மகாபாரத போர்ல குருஷேத்திர போர்ல ஒரு க்ஷணம் ஆனா மாறி மொத அம்பு வந்து பாத்தீங்கன்னா அம்பை தான் எழுதுவா, சிகண்டியா மாறுவா. அந்த அம்பு எழுதின பின்னாடி தான் அர்ஜுனன் வீழ்த்துவான். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி தான் இந்த எப்படி அம்பா சிகண்டியா மாறி அம்பு எய்துனாலோ அதே மாதிரி விடாப்புடியா மிதுன ராசி அன்பர்கள் கர்ம சனி இருக்கிறதுனால உங்க தொழில்ல ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலம். எப்படி அம்பா விடாப்புடியா முயற்சி பண்ணாலோ அதே மாதிரி விடாப்புடியா முயற்சி பண்ணி சாதிக்கக்கூடிய காலகட்டம் மறந்துடாதீங்க. தொழில்ல மேன்மை அடையக்கூடிய காலகட்டம் மிஸ் பண்ணிடாதீங்க. சனி பகவான் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஏற்படுத்தி கொடுப்பார். நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கினா பண்ணிக்கோ, பண்ணிக்காட்டி போ, அதை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார். ஆனா நம்ம நம்மளுக்கான நேரமும் காலமும் தெரிஞ்சு இப்ப நாங்கெல்லாம் எதுக்கு உங்களுக்கு இதை சொல்றோம், நாங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீங்க கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணி மேன்மை அடைஞ்சிங்க அப்படின்னா அதுல எங்களுக்கு எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதாவது அது ஒரு புண்ணியம் எங்களுக்கு, அதனால நாங்க சொல்றோம். நாங்க நல்ல இல்லை அப்படின்னும் போது நீங்க அதை வந்து புரிஞ்சுட்டு கொஞ்சம் சாதுரியமா நடந்து கெட்டதுல இருந்து எஸ்கேப் ஆனாலும் அது எங்களோட நற்பலன்கள்ல தானே சேருது, அதுக்காக தான் சொல்றோம். ஸோ நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பானோட கதையை வச்சு நான் சொன்னேன், புரியுதுங்களா? ஓகே, இப்ப கர்மசனி என்னென்ன பண்ணுவாரு? கர்மசனி தொழில மேன்மையை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. நீ உழைச்சா மட்டும் போதும், உழைக்கணும், உழைச்சா மட்டும்தான் சனிக்கு பிடிக்கும், அவர் அதுக்கான பலனை கொடுப்பார். சரிங்களா? ஓகே, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து lord of eight and nine, அதாவது துஷ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப கர்ம சனியா வந்து நிக்கிறான். அவனோட பார்வை அப்படின்றது வந்து பாருங்க நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கு போகுது. அப்ப உங்களோட கம்ஃபர்ட்டை விட்டு நீங்க உழைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாயார்னோட உடல்நிலையில ஆரோக்கியம் அப்படின்றது இருக்கும். தாயார் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ரொம்ப நாளா அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்க, அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சனியினோட பார்வை ஏழாம் பாவத்துல விழுது. ஏழாம் பாவத்துல வர்றதுனால ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, ஹஸ்பண்ட் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். ஹஸ்பண்ட் மனைவி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது குறையும். இன்னொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது ஒண்ணு வச்சுக்கணும். ஒய்ஃபுக்கு தெரியாம ஹஸ்பண்ட் எதாவது செஞ்சீங்க மாட்டிக்கினீங்க, புரியுதுங்களா? ஹஸ்பண்டுக்கு தெரியாம ஒய்ஃப் எதாவது செஞ்சீங்க மாட்டிக்கினீங்க. எதுவாக இருந்தாலும் இது செய்யற, அதை செய்யற, இது பண்ணலான் இருக்க, அது பண்ணலான் இருக்க சொல்லிட்டு செய்யுங்க. டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா பெரிய பாதிப்பு அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறார். பன்னெண்டாம் பாவத்துல பார்க்கறதுனால நம்மளுக்கு ஒரு விரயம் அப்படின்றது இருக்கும், ஒரு செலவு அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா அந்த செலவு வந்து பாத்தீங்கன்னா சுப செலவா இருக்கும். சுப செலவுனா என்னங்க அப்படின்னா, இப்போ வந்து பாருங்க, என் பையன் ஃபாரின் போய் படிக்கணும்னு இருக்கு, நான் காசு செலவு பண்ணி பிள்ளைய ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறேன். அதனால எனக்கு சந்தோஷம், கௌரவம், மரியாதை, இன்னொன்னு எனக்கு செலவு அப்படின்றது இருக்கு. என் பொண்ணு இருக்கு, கல்யாணம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க பொண்ணுக்கு நீங்க நிறைய நகை நட்டு வாங்கலாம், கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி இது சுப செலவு. வீடு கட்டணும், நிறைய பேருக்கு வந்து பாருங்க வீடு வாங்குற பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், ஒரு ஃபிளாட்ஸ் வாங்குற பாக்கியம், இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் செலவு, ஆனா சுபமான செலவு. அதை நினைச்சு நம்ம சந்தோஷம், பூரிப்பு, மரியாதை எல்லாம் ஏறுது. அந்த மாதிரி செலவுகளை தான் வந்து பாத்தீங்கன்னா சுப செலவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குரு. இது ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ம குரு அப்படின்னும் போது ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை, பார்வைகள் ஓகேவா இருக்கும். ஆனா பொதுவா வந்து குரு பகவான் ஜென்மத்துல இருக்கும் போது இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பாருங்க, கூடா நட்பு கேடு விளைவிக்கும். தேவையில்லாத ஒரு சவகாசம் அப்படின்றது வேண்டாம், இது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ராகு பகவான் ஒன்பதாம் பாவம், கேது வந்து மூணாம் பாவம். ராகு பாக்கியஸ்தானத்துல ராகு நிறைய பாக்கியங்களை கொடுப்பார், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுப்பார். நீங்க செய்யற வேலையில அதுக்கான அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தடுக்கிற நிலையில பா ராகு இல்லை, ராகுவும் ஹெல்ப் பண்ற பொசிஷன்ல தான் இருக்கார். குரு மட்டும்தான் கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்கு. கேது கேது மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது அப்படின்றது நல்ல விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைய சகோதர ஸ்தானத்துல கேது அப்படின் போது உங்களோட உடன் பிறந்த தங்க தம்பி இவங்களெல்லாம் கொஞ்சம் புல் முழுசும் வந்து நம்பி, முழுசும் வந்து எக்கனாமிக்கலி அவங்கள நம்பி அவங்க கிட்ட வந்து ஒரு பெரிய பொறுப்பு அப்படின்றது, பொறுப்பு கொடுத்தாலும் காசு பணம் அதெல்லாம் கொஞ்சம் கண்காணிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்க திடீர் திடீர்னு வியர்டா பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் யோசிக்க வேண்டாம். ஆன் the whole நான் சொன்ன மாதிரி இது கர்ம சனி. உங்களோட தொழிலில் வந்து மேன்மை அடைகிற வழியை பாருங்க, விடாமுயற்சியை மேன்மை பண்ணுங்க, சூப்பரான ரிசல்ட் அப்படின்றது வரும். ஆக மிதுனம் மேன்மையை நோக்கி அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் நான் ஆல்ரெடி சொன்னேனே, மீண்டும் உயிர்த்தெழ போகும் மிதுனம் அப்படின்னு சொன்னேன். சரி, என்ன இருந்தாலும் நம்ம ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல மிதுனம் உங்களுக்கு என்ன பரிகாரம் ஒரு சிறந்த பரிகாரமா அமையும் அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்ம ஏதாவது உதவி அப்படின்றது செய்யுது. இந்த உதவியில வந்து பாருங்க, எந்த உதவி செஞ்சாலும் யாருக்கும் போதும் அப்படின்ற எண்ணமே வராது இல்லைங்களா? அப்ப என்ன உதவி ரொம்ப போதும் திருப்தியா இருக்கும் அப்படின்னா, உடல் ஊனமுற்றிருக்காங்க அப்படின்னா இந்த ரோட்ல உடல் ஊனமுற்றவங்க, ஆசிரமம் அந்த மாதிரி இடங்களுக்கு அன்னதானம் அப்படின்றது நம்ம வந்து பாருங்க, ஒரே முட்டை ஆசிரமுக்கே ஆயிரம் பேருக்கு ஐநூறு பேருக்கு அன்னதானம் போடணும் அப்படின்னு இல்லைங்க. நம்மளோட வசதி என்ன, நம்மளால எவ்வளவு முடியும், அந்த மாதிரி ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சனியை பிரீத்தி பண்ணும். ஏன்னா சன் சனியை வந்து பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மந்தன் முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உடல் ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கும் போது அவரு ரொம்ப பிரீத்தியாவாரு, சரிங்களா? அப்ப இந்த சனி பகவானுக்கு இந்த பரிகாரம் அப்படின்றது ரொம்ப எக்ஸலண்டான பரிகாரமா இருக்கும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, பொதுவா நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் வேற ட்ரெஸ் இன்னொன்று வாங்கி கொடுத்துருந்தா இருந்திருக்குமே, இதை விட நல்ல கலர் இருந்தா இருந்திருக்குமே, சரி செருப்பு வாங்கி கொடுத்தா இதை விட நல்ல செப்பல் இருந்தா இருந்திருக்குமே, இப்படி பல விதமா யோசிப்போம். ஆனா சாப்பாடு வயிறு ரொம்பிடுச்சு அப்படின்னா இன்னும் வேணுன்ற எண்ணமே வராது, புரியுதுங்களா? அதுதான் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து ஏஜ் அட்டன் பண்ணாலும் எங்கள் பாட்டி வந்து சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னா சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னா வாரத்து ரெண்டு நாள் போய் அக்காக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் கேட்டணும், அக்காக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் கேட்டணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் சொல்லுவோம், ஏன் பாட்டி உனக்கு ஒரு வேலையே இல்லையா, என்னத்துக்கு எவ்வளோ செலவாகுது, என்னத்துக்கு இப்படி அப்படிம்ப. ஆனால் அவங்களாம் வந்து பாருங்க, விவசாயம் விவசாயம் நிறைய பேர் வேலை செய்வாங்க. அதில் ஏதாவது ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னா கூட வேலை கம்மியை செய்டி, இது சாப்பிட்றி அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இயற்கையாகவே வந்து பாருங்க பழைய காலத்து ஆளுங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு இருக்க தான் செஞ்சிச்சு. நம்மளுக்கெல்லாம் அது இல்லை. அப்போ எங்கள் பாட்டி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்ணு வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் கண்ணு, எல்லாமே இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்பாங்க கண்ணு. ஆனால் சாதம் மட்டும் சாப்பிட்றது மட்டும் வயிறு ரொம்பிச்சுன்னா அம்மா சாமி தயவு செஞ்சு வேணவே வேணாம் போதுண்டா அம்மா அப்படின்னு ஆத்மார்த்தமாக மனசு வாழ்த்தும் கண்ணு, வயிறு வாழ்த்தும். அதனால் இதெல்லாம் நீங்களும் செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு ஸ்டில் எனக்கு வந்து நினைக்கிறேன். எனக்கு நான் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கூட எங்கள் பாட்டியெல்லாம் வந்து சொல்லுவாங்க, போய் கேட்டுட்டு வா கேட்டு வா. எங்கள் அக்காலாம் போக மாட்டாங்க, போ பாட்டி உனக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு விளையாடிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் வந்து சலிச்சுப்பேன், ஏன் பாட்டி இப்படி கேட்டுகிட்டே இருக்கேன்னு சலிச்சாலும் எங்கள் பாட்டி சொல்கிறாங்க அப்படின்னு நான் போய் கேட்டுட்டு வருவேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி செஞ்ச புண்ணியத்துல எனக்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம வந்து பாருங்க, நாலு பேருக்கு, அதுவும் இல்லாதப்பட்டவர்களுக்கு, முடவர்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்பவே விசேஷங்க, சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு. ஸோ மிதுனம், நீங்கள் உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்ண போறாரு, குரு பகவான் என்ன பண்ண போறாரு, ராகு கேது என்ன பண்ண போறாரு, இதுக்கு பரிகாரம் என்ன அத்தனையும் சொல்லியிருக்கேன். தெளிவாக ஃபாலோ பண்ணுங்க. எல்லா பாக்கியங்களும் கிடைக்க வாழ்த்துக்கள்.